ஹாய்.
ஹாய்,
நல்லா சத்தம் கேக்குதா?
இன்னும் ஆ போட்டுங்க
அதாவது மிட்நைட் டைம்ல ஒரு சத்தம் இருக்கும்.
வத்தல்.
வயங் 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 வயங்ன்ட்டு. அந்த சத்தம் வந்து எத்தன பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
அப்படியே அது கூடவே இந்த சத்தத்தையும் எடுத்துக்கலாம். நம்ம அப்பு குட்டிங்களும் கத்தாதீங்கம்மா.
ம்.
ஸோ இவங்க ஒரு வீடியோவும் நம்மள எடுக்க விட மாட்டாங்க போல. இந்த சைடு வை அன்னைக்கு மாதிரி.
ம்ஹ்ம்.
ம் ஓகேவா?
ம். அதான் அந்த மிட் நைட்ல கொயங் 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 கொயங்ன்னு அந்த தவள வந்து ஒரு சத்தம் போடும். அது மாரி அந்த மிட் நைட்ல ஒரு சத்தம் இருக்கும்.
யாருக்கெல்லாம் சத்தம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காது, தூக்கம் கெட்டு போகுதுன்னு யாரெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
ம். அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ வந்து நல்லா மழை வந்துட்டு இருக்கு. மோந்தா புயலோட மழை வந்துட்டு இருக்கு. ம்.
அதாவது கரையை வந்து இன்னும் அது ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள கரையை கடக்கும்னு பேசிட்டான் சமைக்கும் போது ரவி.
ம்ஹ்ம். கரைய கடக்கல. அது ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்து குடுத்துட்டு இருக்கான் அந்த புயல். நாளைக்கு எல்லா ஸ்கூலுக்குமே லீவு அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
இது வந்து முட்டை குழம்பு ஆவி பறக்குதா?
நைட் ஒரு மணிக்கு முட்டை குழம்பு வச்சு சாப்பிடுறோம். ஏன்னா வீட்ல வந்து சிலிண்டர் காலியானதுனால இண்டக்ஷன்ல தான் சமைச்சுட்டு இருக்கோம்.
அதாவது நாங்க இது நாளைக்கு தான், ஏன்னா டிஃபனுக்காக தான் இது செஞ்சது.
ம்.
இருந்தாலும் நாங்க வந்து சாப்பிட்டுடலாம்.
ம்ஹ்ம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். என்ன என்னென்ன தோணுதோ பண்ணலாம்.
ஸோ நைட் ஒரு மணிக்கு ஒரு மணி நைட்.
இப்போ என்ன டைம்? ஒரு மணி. இருங்க, நாங்க கடைசியா வீடியோட இதுல காமிக்கிறோம், பேக் கேமரா போட்டு.
ஸோ நைட் ஒரு மணிக்கு வந்து நாங்க வந்து சாப்பிட போறோம்.
முட்டை
நாளைக்கு காலையில கரண்ட் இருக்குமாங்கிறது தெரியல. டவுட்டு தான். ஏன்னா மழை வந்து ஃபுல் டே இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
முட்டை கொஜ்ஜு. அச்சோ பா, கத்திக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, ரொம்ப டென்ஷன் படுத்துறாங்க.
ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. கொஞ்சம் நகர்ந்தாலே வ வ வோன்னு கத்திக்கினே இருக்கிறாங்க. கொஞ்சம் கேமராக்குள்ள வாங்க. ம். ஓகே. சாப்பிடு.
அதனால நாங்க முன்னாடியே செஞ்சு வச்சிடுறோம் காலையில தோசைக்கு. ஆனா காலைல சாப்பிட மாட்டோம், ஏன்னா இப்பவே சாப்பிட்டோம் இல்லையா.
ம்.
சுண்டை வச்சு சுண்டை வச்ச குழம்பா சாப்பிடுவோம்.
ஆமா.
அப்பளம் இந்தாங்க போட்டுங்க. இதை நான் வச்சிடறேன். இதாங்க, இது நீங்க போட்டுங்க. எப்பவுமே உங்களுக்கு தான் கொடுப்பேன். இந்த டைம் என் கணவருக்கு. ஐயோ கீழே போயிடுச்சு. அதுக்கப்புறம் முட்டை நான் சாப்பிட்றேன். கூடு சாப்பாடு சாப்பிட முடியாது. முட்டை உள்ள போனோடனே எனக்கு வயிறு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சாப்பிடு சூடா இருக்கு.
உங்களுக்கு அப்படியே பேக் கேமரா காமிக்கிறோம்.
செம மழை பெஞ்சிட்டு இருக்கா?
ரவிக்கு ஒரு ரூபா கொடுத்துருவோம்.
ஓகே.
இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஸோ மிட் நைட் டைம்ல இந்த மாரி சமைச்சு சாப்பிடுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல போடுங்க.
ஆமா, நாங்க புயலுக்காக வேண்டிதான். ஏன்னா நாளைக்கு எல்லாம் ஸ்கூல் லீவு, புயல் காத்து.
ம்.
இப்போ வேற எங்களுக்கு வேற சிலிண்டர் இல்லை, இண்டக்ஷன் தான். முன்னாடியே செஞ்சு வச்சிருவோம்.
ஓகே.
Okay bye.
பாய்.
சேஃபா இருங்கப்பா.
ம்.
சென்னையில் உள்ளவங்க இன்னும் சேஃபா இருங்க.
ஸோ இந்த டைம்ல திலகா வந்து சாப்பிடுறோம்.
அப்பளம், பெப்பர் அப்பளம், இந்த கிளைமேட்டுக்கு பெப்பர் அப்பளம்
ம்ஹ்ம்.
வச்சு கொஞ்சம் முட்டை, அப்புறம் கொஞ்சம் தக்காளி வச்சுக்கலாம். இந்தாங்க ஆ போட்டுங்க.
ஓகே.
ஆ போட்டுக்கிறேன். Okay bye.